ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு கொத்தரங்காய் பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். சாதம் அரிசி போட்டாச்சு, ஓலை கொதி வந்து ஃபஸ்ட்டு கொத்தரங்காய் தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்து, சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். கடுகு பொரியுது. கொஞ்சம் தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. அது ஒரு பத்து வெங்காயம் போல் இருக்கணும். ஏன்னா கொத்தரங்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக இதுவாக இருக்கும். கொஞ்சம் வெங்காயம் நிறைய சேர்த்துக்கணும்னா அந்த கசப்பு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி போடுறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ஒன்று போடுறேன். கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் வந்து சாம்பார் வெங்காயம் தான் போட்ட உடனே வதங்கிச்சு பாருங்க. அதனால தான் நம்ம எப்பவுமே சாம்பார் வெங்காயம் போடுறது. ரேட் அதிகமாக இருக்கும்போது மட்டும் தவிர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தரங்காய் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம்.
இது வந்து துவரம் பருப்பு போடலாம், ஒச்சக்கடலை போடலாம், வேர்க்கடலை பவுடர் பண்ணி போடலாம். இது மூணுமே இல்லைன்னா கடல மாவு கூட போடலாம். அந்த மாதிரி போட்டு சாப்பிடும்போது அந்த லைட்டாக கசப்புத்தன்மையும் இல்லாமல் இருக்கும். இந்த பக்கம் வந்து தூக்கி போட்டுடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். முட்டை குழம்பு தான் தாளிக்க போகிறோம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், வேகட்டும்.
என்ன எல்லாம் இன்னைக்கு ஒரே கருப்பாக இருக்கு. ஷர்ட்டு, கடாயி.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
பிடிச்ச கலர்.
நம்மளுக்கு பாட்டு வராதுன்னு தெரியும், இருந்தாலும் வந்து ட்ரை பண்ண வைக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், உளுந்து. ஆனால் சாதம் வடிக்கிற குண்டா வந்து க ஸ்டீலு தான். ட்ரை பண்ணுறேன். ம் கருப்பு குண்டா தேடிட்டே இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. அது கிடைக்கும் போது அது வாங்கணும்னு தோணல. ஆனால் இப்போ தேடுறேன், கிடைக்கவே மாட்டேங்குது. கடுகு இன்னும் பொரியல, பொரியட்டும். தண்ணியோடு எண்ணெய் ஊற்றிட்டேன். இதனால பட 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 படன்னு அதான் கடுகு பொரியுது. சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் முழு பூண்டு தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒன்று கிள்ளி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள், இதுவும் கருவேப்பிலை, இதுவும் சாம்பார் வெங்காயம் தான். சாம்பார் வெங்காயம் முழுசாக போட்டால் நல்லாயிருக்கும். நான் எங்கள் பொண்ணு சாப்பிட மாட்டேன் முழுசு முழுசாக இருந்தால் வெங்காயம். அதனால் அந்த சாம்பார் வெங்காயத்தையே போட்டு கட் பண்ணிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட் போட்டுக்கலாம். மெட்ராஸில் வந்து ரெண்டு நாளாக நல்லா மழை இல்லைங்க, கிளைமேட் நல்லா இருந்தது. ஆனால் ரெண்டு நாள் நல்லா இருந்தீங்கல்ல, சும்மா விட்டுருவோன்னா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை நல்லா வெளுத்து கட்டுது வெயில். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி வந்து மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம விதையை எடுத்துட்டு தக்காளி போடணுன்னா நாலு தக்காளி போடலாம். விதையோடு நீங்கள் போடுறதா இருந்தால் மூணு தக்காளி போதும். அது நல்லது இல்லைன்றதுனால நான் எப்போவுமே விதையை எடுத்து வெறும் தக்காளியினுடைய தோல் மட்டும்தான் போடுவேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொத்தவரங்காய் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். சாதம் ஆகிட்டே இருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். எண்ணெய் தக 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 தகன்னு நல்லா வதங்கிடுச்சு வெங்காய தக்காளி.
ஏன் அடிக்கடி ச- அந்த சின்ன வெங்காயம் வாங்க சின்ன வெங்காயம் வாங்கன்ற? பெரிய வெங்காயம் உனக்கு பிடிக்காத? பெரிய வெங்காயம் ஈஸியாக கட் பண்ணிடலாம்ல.
பெரிய வெங்காயம் ஈஸியாக கட் பண்ணலாம். ஆனால் வந்து நான் சொன்ன டைலாக் என்ன, சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லது, பெரிய வெங்காயம்.
ஓஹோ,
அதனால் இந்த புண்பட்ட மனசை புகையிட்டு ஆத்துற மாதிரி வெங்காயத்தோலை உரித்து நான் ஆற்றிக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஒரு வதக்கு, ஒரு நிமிஷம். ஏன்னா நிறைய பிரிஞ்சு வரும்போது இந்த மிளகாய் தூள் அதிலே போட்டு ஒரு வதக்கு, அடி பிடிக்காமல் வதக்கிட்டு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றிடலாம். நீங்கள் என்ன நினச்சிங்க சொல்லுங்கள். ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற, அதை சொல்லலைல்ல.
சொல்லலை, சொல்ல மாட்டேன்.
உருவம் மட்டும்
பெருசா இருக்கு,
ஆசைப்படுறது மட்டும்.
சின்னதா இருக்கு.
பொதுவாகவே எனக்கு குழந்தை மனசு தான், அதை யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாது இல்லையா? அதனால தான் குழந்தைங்க சின்ன குழந்தையில இருந்து குழந்தையா இருந்தால் தானே எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால தான் எனக்கு எதுவுமே சின்ன சைஸாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்.
சின்ன வெங்காயம் பிடிக்கும்.
அதனால வேற ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க மக்கள்லாம். சரி, இப்போ நம்ம கொஞ்சம் இது நல்லா கொதிக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பார்க்கலாம். சாதம் வெந்துடுச்சு, வெடிச்சிடலாம்.
நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி சாதம் வெடிக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி சாதம் வெடிக்கிறீங்களே, சிங்கில் கீழே வந்து நம்ம டியூப் கொடுப்போம் இல்லைங்களா, பிளாஸ்டிக் தானே, அது ஓட்டையை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. நம்ம என்னங்க பத்து கிலோ சாதமாக வைக்கிறோம், ஒரே ஒரு அழாக்கு தான். இந்த மாதிரி சூடாக தண்ணி போகும்போது அதில் அழுக்க அடைச்சிருந்தா போயிடும். இது வரைக்கும் நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆனது கிடையாது. அதுக்கும் மீறி போய் ரொம்ப வருஷம், ஒரு எட்டு ஒம்பது வருஷம்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் அந்த மாதிரி ஆகிருக்கு. பிளாஸ்டிக் பழுப்பு தானே அது. என்னங்க எவ்வளோ இருக்கும்? இருபது ரூபா இருக்குமா?
முப்பது ரூபா.
ம், அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும்ல. இப்போ வந்து கொஞ்சம் இதை எடுத்து எங்கள் வீட்டுக்காருக்கு வெறும் குழம்பாக்கிட்டு அதுக்கப்புறமா முட்டையை ஊற்ற போகிறோம். டூ இன் ஒன் குழம்பு, காரக்குழம்பாகவும் ஆக்கிக்கலாம், முட்டை குழம்பாகவும் ஆக்கிக்கலாம். இதை தூக்கி இந்த பக்கம் போட்டுடலாம். இது வந்து தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்கானால் தான் அந்த டேஸ்ட் வரும். அதனால் வரட்டும். இந்த பக்கம் கொத்தவரங்காய் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கடல மாவு தான் போட போகிறேன். நான் சாப்பிட்ணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா அன்னைக்கு வந்து வேர்க்கடலை போடுவேன், இல்லைன்னா துவரம்பருப்பு போடுவேன், இல்லைன்னா பொட்டுக்கடலை போடுவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் சாப்பிட்ணுன்னு நினச்சா மட்டும் கடல மாவு தான் போடுவேன். என்னங்க தப்பு இல்லைல்ல? ஒரு ஆளுக்கு எதுக்கு நான் மிக்சி ஜாரை வேஸ்ட் பண்ணணும்? கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கு, உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக ஆகட்டும். அது கொஞ்சம் தண்ணி இருக்குது இதில், கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இதில் வந்து முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். முட்டை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
என்னடா அப்படியே உடச்சி ஊற்றிட்டு கிண்ணத்தில் ஊற்றிட்டு பண்ணணும் ஐடியாலாம் கொடுப்ப,
ம்
இல்லை கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுறது?
கரெக்டு தாங்க. காயிற வெயிலில் மனுஷனே கெட்டு போகிறான். குழம்பு கெட்டு போச்சுன்னா தூக்கி தூரம் போட்டு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். டைம் இல்லை எனக்கு. வெயில் காய் காயின்னு காயுது, நிற்க முடியல ஸ்டவ் அண்டை ரொம்ப நேரம். நானே ஏதோ சிவனேன்னு படுத்து கிடந்தேன்.
வேலைக்கு போங்க காமிச்சா இன்னைக்கு வேலை இல்லை, பொழுது போல, வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டீங்க. அந்த கேட்ட பாவத்துக்கு சரி ஏதோ ஒன்று செய்யலாமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பொண்ணை ஸ்கூலுக்கும் அனுப்பிச்சிட்டு நான் பாட்டுன்னு வீடியோவில் இறங்கிட்டேன். இதில் வேற முட்டையை கப்பில் ஊற்று, குண்டால ஊற்று, அண்டால ஊற்றுன்னு என் உடம்பே தாழ்ச்சி போகுது. சரி அது வேகட்டும். கொத்தவரங்காய் ரெடி ஆயிடுச்சு. கடல மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் இல்லை, பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு பரட்டிக்கலாம். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பக்கம் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க. கொத்தவரங்காய் ரெடி ஆயிடுச்சு. காரக்குழம்பு எல்லாமே ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு முட்டை குழம்பு, கொத்தரங்காய் பொரியல், தயிர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.